ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சூப்பரான kaalaan kulambu எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா நம்ம மிளகாத்தூள் இதெல்லாம் சேர்த்து செய்யாமல் மஞ்சள் சீரகம் அரைச்சி போட்டு நல்லா டிஃப்ரெண்ட்டாக சூப்பரான டேஸ்ட்டில் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு மிக்சி ஜாரில் தேங்காய் எடுத்துக்கோங்க. இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. நம்ம காரத்துக்கு பச்சை மிளகா மட்டும்தான் சேர்த்த போகிறோம். அதனால் நீங்கள் உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி பார்த்து சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவுக்கு போடணும். சின்ன வெங்காயம் போட்டால் தான் நமக்கு டேஸ்ட் இருக்கும். அதனால் கம்பல்சரியாக சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. அப்போ தான் நமக்கு அதோட டேஸ்ட்டு நல்லா சூப்பராக இருக்கும். கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கலாம், கசகசா சேர்த்துக்கலாம், ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் அரைக்கும் போதே பார்த்திங்கன்னா வாசம் சூப்பராக இருக்கும். இதெல்லாம் ரெடி பண்ணி அரைச்சிட்டோம்னாலே குழம்பு நமக்கு ரெடி ஆயிரும். கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கலாம். முந்திரி பருப்பு சேர்த்துறோம். முந்திரி பருப்பு சேர்த்தும் போது அதோட டேஸ்ட் இன்னும் கொஞ்சம் ரிச்சாக இருக்கும். ஸோ முந்திரி பருப்பு ஆப்ஷன் தான், நீங்கள் வேணும்னா சேர்த்துக்கோங்க, வேணாட்டி நம்ம ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போ கொஞ்சமாக புதினா இலையும் கொஞ்சமாக மல்லி இலையும் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். பாருங்கள், இதே மாதிரி ஸ்டைல்லையே நம்ம மட்டன் செய்யலாம். நாட்டுக்கோழி நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா நாட்டுக்கோழியுமே இந்த மாதிரி காரம் இல்லாமல் இந்த வயிறு புண்ணாக இருக்குது, வாய் அதெல்லாம் புண்ணாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க காரம் சேர்த்தாம சாப்பிட்ணும் அப்படின்னு நினைக்கும் போது இந்த மாதிரி குழம்பு வச்சு கொடுத்தோம் அப்படின்னா அவங்களுக்கு நல்லாயிருக்கும். வயிறு புண்ணு இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஆறிரும். இப்போ நம்ம ஒரு பேனில் நல்லெண்ணெய் தான் சேர்த்திருக்கேன். இதை குழம்பு பார்த்திங்கன்னா நல்லெண்ணெயில் செய்யும் போது தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நல்லெண்ணெய் சேர்த்திட்டு கரம் மசாலா ஸ்பைசஸோட பிரிஞ்சி இலை, பட்டை, கிராம்பு, சோம்பு கொஞ்சம், அனாசிப்பூ எல்லாமே சேர்த்து நல்லா பொரியட்டும். அதுக்கப்புறமா சின்ன வெங்காயத்தை ரெண்டாக ரெண்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையுமே ஒரு கைப்பிடி அளவு போட்டுக்கலாம். இப்போது நல்லா ஒரு பெரிய தக்காளியாக பார்த்து எடுத்திருக்கேன். இப்போ இந்த வெங்காய தக்காளி வதங்குறதுக்கு நம்ம கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கட்டும். வெங்காயம் தக்காளி பாருங்கள் நல்லா வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு நம்ம வதங்குற வரைக்கும் விட்டுறணும். இப்போ நான் காளான் ஒரு பாக்கெட் எடுத்து நல்லா சுத்தம் பண்ணி ரெண்டாக ரெண்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போது அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ தண்ணி எதுவுமே ஊற்ற வேண்டியதில்லை. நமக்கு காளான்லேருந்து வர்ற தண்ணியே நமக்கு வதங்குறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஃப்ரெஷ்ஷான காளானாக இது மாதிரி நம்ம பார்த்து சேர்த்துக்கிட்டோன்னா குழம்பும் அப்போ தான் நமக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். சில காளான் பார்த்திங்கன்னா நமக்கு கருப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி காளான்லாம் எடுக்காமல் பார்த்து ஃப்ரெஷ்ஷான காளானாக பார்த்து சேர்த்துக்கோங்க. இது நீங்கள் மொட்டு காளான், இது சிப்பி காளான்லேயுமே நம்ம இதே மாதிரியே செய்யலாம். அதுவுமே நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. எந்த காளான் கிடைக்குதோ அதில் செஞ்சிங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ நான் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இப்போ இது நல்லா வதங்கின பிறகு பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம்.
நம்ம இந்த தேங்காய் பேஸ்ட் இப்போ அரைச்சிருக்கோம் இல்லையா, அத்தனை பொருளும் நம்ம சேர்த்துருக்குறோம். இது ரொம்ப வாசமாக இருக்கும். அதே மாதிரி டேஸ்ட்டுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி நம்ம மிளகாத்தூள் சேர்த்து செய்யும்போது நமக்கு காரமாக இருக்குது, நெஞ்செரிச்சல் இந்த மாதிரி இருக்கிறவங்க பார்த்திங்கன்னா இந்த மாதிரி குழம்பு வச்சு சாப்பிடுங்க. உங்களுக்கு உடம்புக்கும் ரொம்ப நல்லது. அதே சமயம் டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி பார்த்து நீங்கள் பச்சை மிளகா மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு குழம்ப நல்லா கொஞ்சம் நேரம் கொதிக்க வச்சிடலாம். இப்போ இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாம். நம்ம முதவே வெங்காயம் தக்காளி வதங்கிறதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்கோம். பார்த்துட்டு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ குழம்பு கொஞ்சம் நேரம் நல்லா அப்படியே கொதிக்கட்டும். அவ்வளோதான், நமக்கு கொஞ்ச நேரம் கொதிச்சிச்சின்னா குழம்பு ரெடி ஆயிரும். இது சூப்பராக இருக்கும். நம்ம சுட சுட சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போது நல்லா கொதிச்சிருச்சு. கொஞ்சமாக புதினா இலை சேர்த்துட்டு கொஞ்சமாக மல்லி இலையும் சேர்த்துட்டு கொஞ்ச நேரம் நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விட்டுட்டு ஆஃப் பண்ணிட்டோன்னா சூப்பரான kaalaan kulambu நமக்கு ரெடி ஆயிடுச்சு. நம்ம எப்போதுமே ஒரே மெத்தடாக செய்யாமல் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி மெத்தடை மிஸ் பண்ணிடாமல் ட்ரை பண்ணி பாருங்கள், எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். பாருங்கள், இப்போ நமக்கு சூப்பராக குழம்பு நல்லா கொதிச்சு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், காட்ட சூப்பராக இருக்கும். இதை நல்லா சூடான சாதத்தோடு போட்டு பிசைஞ்சு சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இதே மாதிரி காளான்லேயே நீங்கள் எல்லா காளான்லேயுமே செஞ்சு பார்க்கலாம். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். ஓகே.